என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Recent Voice சேனல் நேயர்களே, அம்பானி குடும்பத்தில் சொத்து சண்டை, மூத்த மகன் அம்மாவுடன் லடாய். எப்போவுமே ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்கும்போது திருஷ்டி பரிகாரமாக ஒரு விஷயம் நடக்கும். ஊரே ஊர உலகமே வியக்குகிற அளவுக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி தன்னுடைய இளைய மகன் ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமணத்தை நடத்தி வைத்தார் அம்பானி. அம்பானிக்கு இரண்டு மகன்கள், ஒருவர் ஆகாஷ் அம்பானி, இன்னொருவர் ஆனந்த் அம்பானி. இது அம்பானி வீட்டில் நடக்கிற கடைசி திருமணம், இளைய மகன் திருமணம். அதன் காரணமாக உலகமே வியக்குகிற அளவுக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி ராதிகா மெர்ச்சன்ட் கழுத்தில் ஆனந்த் அம்பானி தாலி கட்டினார். இந்த விழாவுக்கு வராத உலக பிரபலங்களே இல்லை என்று சொல்லலாம். உலக மாடல் அலையிலிருந்து கிரிக்கெட் வீரர்களிலிருந்து சினிமாக்காரர்களிருந்து எல்லோரும் குவிந்து விட்டார்கள் அங்கே. எல்லோருக்கும் விமான நீக்க டிக்கெட்டுகளை ஸ்பான்சர் செய்தது அம்பானி குடும்பத்தினர் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன்கள், கான்கள், ஐஸ்வர்யா ராய், அப்புறம் மலிந்த் அம்பானி உட்பட எல்லாரும் வந்து குவிந்து விட்டார்கள். மூத்த மகன் ஆகாஷ் அம்பானி தன்னுடைய அம்மா நீதா பக்கத்தில் வந்து மகனேன்னு கையை நீட்டி அணைக்க முய முற்பட்டிருக்கிறார். போ போ ஜாவ் ஜாவ் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை நிராகரித்திருக்கிறார் மூத்த மகன். இதை வீடியோவில் நிறைய பேர் பார்த்தாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, வேற என்ன காரணம் இருக்கு? அம்மாவோட மகன் சண்டைன்னா இளைய மகன் திருமணத்தை ரொம்ப ஓஹோன்னு நடத்துகிற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? சத்த பிரி சொத்து சண்டை தான் இதுக்கான காரணம், வேற என்னவா இருக்க முடியும்? இதில் நம்ம தமிழ்நாட்டுக்காரர்கள் வந்து ஒரு கேள்வியை காட்டிகிட்டே இருக்காங்க. காசுக்காக போய் அம்பானி கல்யாணத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடனம் ஆடினார் என்று. அது சுத்த பொய். தமிழ்நாட்டு கலாச்சாரம் வேறு, குஜராத் கலாச்சாரம் வேறு. நம்முடைய தமிழ்நாட்டு கலாச்சாரப்படி திருமண வரவேற்பிலோ திருமணத்திலோ யாரும் நடனம் ஆட மாட்டார்கள். அதற்கென்று ஒரு தனி குரூப்பு பரதநாட்டிய கச்சேரி நடக்கும், இல்லாட்டி ஆர்கெஸ்ட்ரா நடக்கும். அது வேறு, இது வேறு. அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஒரு ப பாட்டு கச்சேரியோ பரதநாட்டிய கச்சேரியோ வீணை கச்சேரியோ ஏதோ ஒன்று நடக்கும். ஆனால் அங்கே அப்படி இல்லை. குஜராத்தில் திருமணம் முடிந்தவுடன் மணமகனும் மணமகளும் அனைவரும் சேர்ந்து ஒரு சந்தோஷமான நடனத்தை ஆடுவாங்க. இது குஜராத் நடனம். நீங்கள் தமிழ் சினிமாவில் நிறைய படங்களில் பார்த்துருக்கலாம், இந்த டான்ஸ் ஆடுவாங்க. அதே மாதிரி ரஜினிகாந்த் படத்தில் கூட பல படங்களில் கல்யாணத்தில் டான்ஸ் வைப்பாங்க.
அந்த மாதிரி குஜராத்தில் எல்லோருமே சேர்ந்து ஆடுகிற நடனம் மகிழ்ச்சி நடனம். அதில் ரஜினிகாந்த் குஜராத் கோடீஸ்வரர்களும் சேர்ந்து நடனம் ஆடினார். இதில் என்ன தப்பு? இப்போ நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா காரில் தான் மாப்பிள்ளை வருவார், காரில் தான் பொண்ணு மாப்பிள்ளை அலங்கார ஊர்வலம் நடக்கும். ஆனால் குஜராத் பாணிப்படி மார்வாடி வழக்கப்படி குதிரையில் மணமகன் அழைத்து வரப்படுவார். பின்னாடி ஒரு லாரியில் ஒரு முப்பது பேர் ஆர்கெஸ்ட்ரா ஹிந்தி பாட்டை பாடிக்கிட்டே வருவாங்க. தமிழ்நாட்டில் ஏதாவது கல்யாணத்தில் இப்படி நடக்குதா? இல்லை இல்லை, அதே மாதிரி தான். அதே மாதிரி அவங்க மார்வாடி திருமணத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய தட்டு, ஒரு முப்பது நாற்பது ஸ்வீட்டு உயரம் வைப்பாங்க. நம்ம இதில் ரெண்டு ஸ்வீட்டு ஒரு ஐஸ்கிரீம் அதோடு நிறுத்திப்போம். எனவே நம்முடைய சாப்பாடுலேருந்து கல்யாண வைபவங்கள், மருதாணி, இது எல்லாமே வித்தியாசம். இப்போ இப்போது நம்ம கல்யாணத்துலேயும் மருதாணி வைக்கிறாங்க. ஆனால் குதிரையில் எந்த மணமகனும் வந்தது எனக்கு தெரியல. அது ஃபேஷனாக சிலர் செய்து கொண்டலாம், அது வேறு விஷயம். அதனால் ரஜினி காசுக்காக ஆடவில்லை. அம்பானி வீட்டில் இருந்து விமான டிக்கெட்டு ரஜினிகாந்துக்கு, அவருடைய மனைவி லதா ரஜினிகாந்த், இளைய மகள் சௌந்தர்யா, அவருடைய ரெண்டாவது ம கணவன் விஷாக்கன், பேரன் வீர், இவ்வளோ பேரும் போனாங்க. அப்போது ரஜினிகாந்தும் அவருடைய மனைவி மனைவி ரெண்டு ஸ்டெப் போட்டு போயிட்டாங்க. ரஜினிகாந்த் நல்லா ஸ்டெப் போட்டு ஆடினார். அது மட்டுமா, எல்லாரும் ஆடினாங்கப்பா. ஏன்? தமிழ்நாட்டில் பிறந்தவர் வளர்ந்தவர் இயக்குனர் அட்லி. தமிழ் படம் தான் அவருக்கு வந்து அறிமுகம் கொடுத்துச்சு. இப்போது அங்கே ஜவான் போய் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி வசூல் அள்ளி தள்ளிட்டார். ஆனால் இப்போது தமிழ்நாட்டிலிருந்து போன வெற்றிப்பட இயக்குநர்களில் ஒருவராக அட்லி இருக்கார். அந்த அடிப்படையில் அட்லியும் அவருடைய மனைவி பிரியா அட்லியும் அம்பானி கல்யாணத்துக்கு போனாங்க. போனவர் தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு வித்தியாசத்தை செஞ்சார். மு முதுகு பிரியா அட்லி முதுகு ஃபுல்லாக திறந்திருக்கு, அதை அப்படி காமிக்கிறார். அது ஒரு ஃபேஷன், அது ஒரு ஜாலி. அதே மாதிரி எந்த தமிழ்நாட்டு திருமணத்தை வரவேற்பிலும் நடனமாடாத பிரியாவும் அட்லியும் அந்த அம்பானி கல்யாணத்தில் டான்ஸ் ஆடினாங்க. அது ஒரு சந்தோஷத்தின் வெளிப்பாடு. இன்னைக்கு பிரதமர் மோடி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி எல்லாரும் போகிறாங்க அம்பானி வீட்டுக்கு கல்யாணத்துக்கு. ஏன்? டப்பு. ஒரு காலத்தில் டாடா பிர்லாவை தான் நம்ம கோடீஸ்வரன் சொல்லுவோம். இப்போ அம்பானி சொல்கிறோம்ல. பிரதமர் மோடியே அம்பானி வழிப்படி நடக்கிறார், அம்பானி காட்டிய வழிப்படி நடக்கிறார், அம்பானி பேக்கெட்டில் தான் மோடி இருக்காருலாம் சிலர் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அது அவருடைய கருத்து. அந்த மாதிரி அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் கொளுத்தி போட்டாங்க. ஐஸ்வர்யா ராய் அபிஷேக் பச்சனை விவாகரத்து பண்ணிட்டாரு, அதனால தான் தனித்தனியாக வந்தாங்க. அமிதாப் பச்சன், அபிஷேக் பச்சன், ஜெயா பச்சன் எல்லாம் ஒன்றா வந்தாங்க. ஆனால் மகள் ஆராத்யாவுடன் ஐஸ்வர்யா ராய் தனியாக வந்தாங்க அப்படிலாம் போட்டு கொளுத்தி போட்டாங்க. ஆனால் ஐஸ்வர்யா ராயும் அபிஷேக் பச்சனும் அமிதாப் பச்சனும் ஜெயா பச்சனும் ஒரே பங்களாவில் இருக்காங்க. ஆனால் ஒரே பங்களாவில் மாடியில் அபிஷேக் பச்சன், அவருடைய மனைவி ஐஸ்வர்யா பச்சன், மகள் ஆராத்யா இருக்காங்க. கீழே ஜெயா பச்சன், அமிதாப் பச்சன் இருக்காங்க. என்ன காரணம்னா எல்லா வீட்லையும் தாங்க மாமியார் மருமக சண்டைங்கிறது நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது வீட்டில் இருக்கும். அதே மாதிரி ஜெயா பச்சன் பேச்சை, மாமியார் பேச்சை மருமகள் ஐஸ்வர்யா கேட்கல அப்படிங்கிற ஒரு இது. காரணம் என்னென்னா, ஜெயா பச்சனும் பெரிய நடிகை அப்போதைக்கு, இப்போது ஐஸ்வர்யா ராய் அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க. இதனால ரெண்டு பேருக்குள்ள ஈகோ பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அதுக்காக உடனே விவாகரத்துன்னு சொல்லிடுறதா? இல்லவே இல்லை. அந்த திருமணத்தில் கூட ஐஸ்வர்யா ராய் வெளியிட்ட ஒரு வீடியோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, தானும் அவருடைய கணவர் அபிஷேக் பச்சனும் பக்கத்தில் பக்கத்தில் உட்கார்ந்துருக்காங்க. பேசி கொண்டிருக்கிற வீடியோவை வலைதளத்தில் வெளியிட்டிருக்கிறார் ஐஸ்வர்யா ராய். இதன் மூலமாக ஐஸ்வர்யா ராய் விவாகரத்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். விவாகரத்துங்கிறது ஹம்பக்கு, தேவையில்லாமல் எழுகிற வதந்தி, பொய் என்பதை நிரூபித்திருக்கிறார் ஐஸ்வர்யா பச்சன் அம்பானி கல்யாணத்தின் மூலமாக. அதுக்கப்புறம் அங்கே வந்து எல்லாருக்குமே பிரபலங்கள், கமலஹாசன் கல்யாணத்துக்கு போகல, ஆனால் கூட கமலஹாசன், பிரபாஸ், ரஜினிகாந்த் உள்பட கிட்டத்தட்ட தொண்ணூறு பேருக்கு ஒரு கைக்கடிகாரம், விலை உயர்ந்த கடிக்க கைக்கடிகாரம், தங்கம் வை வைரத்தில் வேயப்பட்ட கடிக்கா கைக்கடிகாரம் கொடுத்துருக்காரு வாட்சி. அது விலைன்னு தெரியுமா? ஒரு கடிகாரத்தினுடைய விலை ரெண்டு கோடி ரூபா. வாயை பிளந்துடாதீங்க. ஆமாம், தொண்ணூறு பேர் கொடுத்துருக்காரு. என்னாச்சு? ரொம்ப சர்வசாதாரணமாக நம்ம வந்து கல்யாணத்தில் தாம்பூல பை கொடுப்போம். கொஞ்சம் வசதி உள்ளவங்களா இருந்தால் ஸ்வீட் பொட்டலம், தேங்காய், ஆப்பிள் போட்டு கொடுப்பாங்க. அதே வசதி இல்லாத வீட்டில் ஒரு சாக்லேட்டு, ஒரு ஆப்பிள் பழம், இல்லாட்டி ஒரு ஆரஞ்சு பழம், வெத்தலை பாக்கு கொடுப்பாங்க. அவ்வளோதான். இதுதான் நம்முடைய தாம்பூலத்தட்டு. ஆனால் அவர்கள் கல்யாண திருமணத்துக்கு வந்த பிரபலங்களுக்கு ரெண்டு கோடி ரூபா வாட்சி கிஃப்ட் கொடுத்துருக்காரு அம்பானி. அது அம்பானி ஸ்டைல். நம்ம அம்பானி ஆக முடியுமோ? முடியாது. இந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டங்கள் அம்பானி குடும்ப திருமணத்தை பற்றி ரொம்ப சொல்லிகிட்டே இருக்கலாம். அதில் நேரம் போகிறதே தெரியாது. அது மட்டும் இல்லை, வெளிநாட்டு படப்பில் படப்பிடிப்பில் இருந்திருக்கிற சல்மான் கான், அமீர் கான் உள்பட பலர் அந்த படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு அங்கிருந்து விமானத்தில் வந்திருக்கிறார்கள் மும்பைக்கு. மும்பையில் ஒரு அதிகபட்சம் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருபத்தி ஏழாயிரரூவா இருபத்தெட்டாயிரரூவா வாடகை. ஆனால் அம்பானி திருமணத்தை முன்னிட்டு நட்சத்திர ஹோட்டல் ரூம் வாடகை எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் போயிருக்கு. எண்பதாயிரம் ரூபா கொடுத்து அம்பானி அத்தனை நட்சத்திர ஹோட்டல் ரூம்களையும் எடுத்திருக்கிறார் மூணு நாளுக்கு. ஏன்னா வருகிறவர்கள் எல்லோரும் அந்த அஞ்சு நட்சத்திர ஹோட்டலில் தங்குவாங்க. அந்த அடிப்படையில் அவர் செஞ்சுருக்கிறாரு. அதேமாதிரி எல்லா மாநில உணவுகள், எல்லா வெளிநாட்டு உணவுகளையும் அங்கு பரிமாறி இருக்கிறார். அது மட்டும் இல்லை, அம்பானி வந்து சில முக்கியமான பிரபலங்களுக்கு அவரே ஸ்வீட்லாம் எடுத்து கொடுத்துருக்காரு. அம்பானியுடைய தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக ஜியோ தொழிலாளர்களுக்கு ஒரு பட்டு புடவை, ஒரு வேஷ்டி, ஒரு பட்டு வேட்டி, பட்டு சட்டை, ப பட்டு ரவிக்க துணி எல்லாம் கொடுத்துருக்காரு கிஃப்ட்டு. அது இல்லாமல் நட்ஸு, ஸ்வீட் பாக்கெட்டு ஆளுக்கு இருபதாயிரரூவா கொடுத்துருக்காரு அம்பானி. அம்பானியை எவ்வளவுதான் நம்ம சொன்னாலும் அம்பானி வந்து தன்னுடைய ஊழியர்களை தன்னுடைய வேலை ஊழியர்களை ஊழியர்களாக நினைக்காமல் எஜமான்களாக நினைத்திருக்கிறார். அந்த விஷயத்தில் பாராட்டணும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், அம்பானி ஜியோ டெலிஃபோன் கட்டணத்தை உயர்த்திட்டார். நமக்கு கட்டணத்தை உயர்த்துறாரு, அங்கே கிஃப்ட்டு கொடுக்குறாரு. இதுதான் அம்பானி ஸ்டைல். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான தகவல்களுக்கு Recent Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.